ராதே ராதே. பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் ராதையை முதன் முதலில் தனிப்பட்ட முறையில் ரொம்ப சமீபத்தில் க்ளோஸாக பார்த்த இடம் எப்படின்னு பார்த்தோம்னா பிரேம சரோவர் அப்படிங்கிற இடம். அங்கே கிருஷ்ணர் வந்து ராதையை பார்க்கறதுக்காக தன் சிநேகிதர்களான மதுமங்கள், சுதாமாவோட வராரு. அவங்க ராதாராணி தன்னுடைய சிநேகிதிகளான லலிதா, விஷாகாவோடலாம் வராங்க. கிருஷ்ணர் ராதையை வந்து கிட்டக்க பார்த்த உடனே அவருக்கு ஸ்வெட் ஆகிடுது. கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல், அவருடைய அங்கவஸ்திரம்லாம் கொஞ்சம் நழுவுறது. சுதாரித்து கொண்டு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறார். அங்கே ராதா அப்படின்னு சொல்கிறாங்க. பதிலுக்கு வந்து ராதை வந்து உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது கிருஷ்ணர் கொஞ்சம் ஆட்டிடியூட் கட்டுறாரு. என்ன தெரியாதா, இந்த பிருந்தாவனத்தில் என்னை தெரியாதவர்களே இல்லையே அப்படின்னு சொல்ல ராதை வந்து லலிதா கிட்ட கேட்குறாங்க, யார் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் அந்த கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னோட, ஓஹோ, அந்த ஒவ்வொரு வீட்டிலையும் போயிட்டு வெண்ணெய் திருடுற கிருஷ்ணன் நீதானா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சிடுறாங்க. ஆக முதல் சந்திப்பில் ராதையை இப்படி தான் கிருஷ்ணர் அவரை டீஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. ராதே ராதே.